நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறத பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரி ஜங்ஷனில் நம்ம நிற்கிறோம். இதில் இன்றைக்கி ஒரு 1.25 சென்டில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெயினாட்டு பஸ் ரூட்டில் தான் இந்த இடம் இருக்குது. பஸ் ரூட்டில் சுமார் ஒரு 20 அடி தூரத்தில் நமக்கு 12 அடி வழிப்பாதையில் இருக்குது. 2 மாடி வீடு, 1.25 சென்ட். தேவைப்படுறவங்க 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இது பாருங்கள், ஒழுகினசேரி மெயினான ஜங்ஷனில் தான் இந்த பில்டிங் நேர பின்புறம் தான் நமக்கு இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸ் வந்துருக்கு. 2 மாடி வீடு, 1.25 சென்ட். கீழே ஒரு பெட்ரூம், ஒரு hall, kitchen, attach bathroom, bore தண்ணியும் நல்ல தண்ணியும் இருக்குது. மேலேயும் அதே மாதிரி ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம், காமனாட்டு குளிக்கிறதுக்கு ஒரு குளி ரூம் வச்சுருக்கிறாங்க. 2 தண்ணீர் வசதி இருக்குது. போர் தண்ணியும் குடிநீர் தண்ணியும் வசதி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 43 லட்ச ரூபா. 43 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து சுமார் 20 அடி தூரத்தில் தான், அந்த பஸ்ஸு வரையிலேருந்து 20 அடி தூரத்தில் தான் அந்த வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Vigneswara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. வாங்க நம்ம அந்த வீடை பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரியில் தான் நம்ம நிற்கோம். இன்றைக்கி இந்த வீடு வந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1.25 சென்ட் வீடு. இந்த எல்லோ கலரில் இருக்குது இல்லையா, இதுதான் 1.25 சென்ட் வீடு. மேலே எங்கேயுமே இருக்குது. 2 மாடி வீடு, 2 பெட்ரூம் வசதி வீடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா போர் தண்ணி நல்ல தண்ணி இருக்குது. மொத்தம் 1.5 சென்ட் இடம் இருக்குது. ஒரு 1.25 சென்ட் பட்டாவில் இருக்குது. தனி பட்டா சப்டிஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது இவங்க கேட்குற விலை வந்து 45 ரூபா கேட்குறாங்க. மேற்கொண்டு பேசிடலாம். 1.25 சென்ட் வீடு. இதில் வந்து மேலேயும் கீழேயுமே இருக்குது. கீழே ஒரு 1000 லிட்டர் தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. மேலே 2 தண்ணி டேங்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. வீடு வாடகை கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி தீயணைப்பு நிலையம் பக்கம்தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. நமக்கு இந்த வீடை வந்து நல்ல விலை குறைச்சி வாங்கி தரேன். இதுதான் வீடு, பார்க்குறான அந்த இடம் தான் வீடு. வாங்க நமக்கு வீட்டுக்குள்ளே பார்க்கலாம்.
ம்.